Hi, I'm R O C K Y Rocky. நம்மளுடைய சூட்சும உடலில் ஏழு சக்கரங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். மூலாதாரத்தில் தொடங்கி சகஸ்ரா வரைக்கும் ஏழு சக்கரங்கள் இருக்குது. இதில் முதல் சக்கரமான மூலாதார சக்கரத்தில் குண்டலினி சக்தி அப்படின்றது பாம்பு வடிவில் மூன்று அடுக்காக சுருண்டு படுத்துட்டு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம முன்னாடி வீடியோவில் டீட்டெயில்டாக பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த குண்டலினியை எழுப்புறது மூலமாக நமக்கு ஆபத்து தான் விளையும், நமக்கு சித்த பிரம பிடிக்கும், நம்ம பைத்தியம் ஆயிடுவோம், நம்மளால் நார்மலான வாழ்க்கவே வாழ முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இங்கே எழுப்பப்படுது. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டலினி ஆபத்தானது தான், அது நல்லது இல்லை. யாருக்கு? இந்த உலக பற்றுதலோட ஒரு ஆசையோட ஏதாவது சக்தியை அடைஞ்சிடலாம், ஏதாவது அதிர்ஷ்டத்தை பெற்றிடலாம், ஏதாவது இதன் மூலமாக நம்ம அடைஞ்சிடலாம், பேரும் புகழும் எல்லாத்தையும் நாம் நமக்காக உருவாக்கிக்கலாம் அப்படின்னு யார் குண்டலினியை அணுகிறாங்களோ அவங்களுக்கு குண்டலினி தாய் அப்படின்றவ எதிரி, அவங்களுக்கு ஆபத்தானவ தான். நீங்கள் ஒரு அடிப்படையான புரிதலை இங்கே வந்து வளர்த்துக்கணும். குண்டலினி அப்படின்றது நீங்கள் பயிற்சி பண்ணி உருவாக்கப்படுற சக்தி இல்லை, உங்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. நீங்கள் நினைச்சார் போல் அதை வந்து இதை தான் எனக்கு கொடுக்கணும், இதையெல்லாம் நீ கொடுக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஆர்டர் போடுறதுக்கு நீங்கள் குண்டலினிக்கு எஜமானன் அல்ல. இங்கே குண்டலினி அப்படின்றது இயற்கை கொடுத்த கொடை, இறைவனால் உருவாக்கப்பட்ட சக்தி. அது ஒரு அது ஒரு விசை, யதார்த்தத்தோட விசை, யதார்த்தத்தோட ஆற்றல், மாயையோட கரைப்பு. அது அது உங்களுக்குள்ள இருக்கிறது. அது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆற்றல், பேராற்றல். இந்த புரிதலை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கணும். இங்கே நிறைய பேர் வந்து அதை எப்படி அணுகுறாங்கன்னா, நான் குண்டலினியை உருவாக்க போகிறேன், நான் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி என்னுடைய குண்டலினியை வந்து நான் வந்து உருவாக்கி நான் எழுப்ப போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் போயிட்டு அவங்க அப்படி பயிற்சி பண்ணி அதை இந்த கோணத்தில் அணுகக்குள்ள அவங்களுக்கு துன்பம் மட்டும்தான் விளையுது, அதனால் இன்பம் விளையிறது இல்லை. நீங்கள் இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது, குண்டலினி அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்குது, அது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆற்றல், பேராற்றல். அதை உலக பற்றுதலுக்கு பயன்படுத்தக்கூடாது, உலக சுகபோகங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது. அதுக்காக நம்ம நம்மளுக்கு குண்டலினி கொடுக்கப்படலை. குண்டலினி அப்படின்றது நமக்குள்ளே இருக்குதுன்னா அது ஏன் அப்படின்னா, இந்த உலக பற்றுதலெல்லாம் கரைச்சி இந்த குண்டலினி அப்படின்றவ நம்மளை நான் அப்படின்ற ஒரு அகங்காரங்குது இல்லையா, அதை எரிச்சிடுவா. அதுக்காக தான் இந்த குண்டலினி அப்படின்றது நமக்குள்ளே இருக்குது. அதை எழுப்பி நாம் நம்முடைய அகங்காரத்தை, நான் அப்படின்ற ஒரு கர்வத்தை அழிக்கணும். இதுதான் அதனுடைய வேலை. நீங்கள் நீங்கள் பெருசாக எனக்கு பணம் வேணும், நகை வேணும், பெரிய பதவி வேணும், இல்லை உலகத்தில் எல்லாருமே என்னை ம மதிக்கணும், நான் இந்த உலகத்திலே மெச்சத்தக்க ஒரு மனிதனாக ஆகணும் அப்படின்ற பேராசையில் போய் நீங்கள் குண்டலினியை அணுகுனீங்கன்னா அந்த குண்டலினி அப்படின்றது உங்களுக்கு எல்லளவும் பயன்பட போகிறது இல்லை. குண்டலினியால் உண்மையான ஆபத்து எப்போ தெரியுமா ஏற்படும்? அகங்காரத்தோட, இந்த உலக ஆசைகளோட, உலக பற்றுகளோட நீங்கள் அவளை நெருங்கும்போது உங்களுக்கு அந்த குண்டலினி அப்படின்றவ ஆபத்தாக மாறுறா. அது ஒரு எச்சரிக்கை கொடுக்குறா. உங்களுடைய ஈகோ அப்படின்றது அங்கே வந்து அதிகமாகிடுச்சுன்னா, குண்டலினி தாயை நீங்கள் நெருங்கும்போது உங்களுடைய யோகா ஈகோ வந்து அதிகமாகிடுச்சுன்னா அப்போ அந்த குண்டலினி உங்களை எரிச்சிடுவா, உங்களை அழிச்சிடுவா. அவங்களுக்கு மட்டும்தான் ஆபத்தாக இருக்கும். மக்கள் குண்டலினியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கினா, இல்லைன்னா அகங்கார ஆசையோடு அணுகுறாங்க அப்படின்னா, அதன் மூலமாக ஒரு சக்தியை வந்து நம்ம பெற்றுடலாம் அப்படின்னு அணுகுறாங்கன்னா, அதன் மூலமாக ஒரு பேரின்பத்தை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு போனால், அதன் மூலமாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில அனுபவங்களை நாம் நமக்கு கிடைச்சிரும், சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட இயற்கையை கட்டுப்படுத்துகிற சக்திகள் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நீங்கள் அதை அணுகக்கூடாது. அப்படி அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தாக மாறிடும். சாஸ்திரங்கள் குண்டலினி பற்றி ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை சொல்லுது. அதில் முதன்மையானதாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, குலர்ணவ தந்திரத்தில் எயிட் பாயிண்ட் எயிட்டீனில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தியை சொல்லலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, குண்டலினி அப்படின்றவ பொய் ஆத்மாவை அழிப்பவள், எல்லா மாயைகளையும் நுகரும் நெருப்பு அவள் அப்படின்ற விஷயத்த குலர்ணவ தந்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு பொய்யான ஆன்மாவோட, நான் பொய்யான ஆன்மா அப்படின்றது இங்கே உலக பற்றுகளை சொல்கிறேன். நீங்கள் உலக பந்தங்களை, உலக ஆசைகளை, உலக பற்றுகளை சுமந்துட்டு நீங்கள் குண்டலினி தாய் பக்கத்தில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆன்மாவை அவ எரிப்பா, உங்களுக்கு ஆபத்தாக மாறுவா. ஏன்னா உலக மாயைகளை பொசுக்கிறது தான் அவளுடைய வேலையே, அவளுடைய நெருப்பால் அழிக்கிறது தான் அவளுடைய வேலை. அதே மாயைகளை நீங்கள் வந்து சுமந்துட்டு போனீங்கன்னா அவள் எப்படி அவகிட்ட உங்களை வந்து சேப்பா, அவள் எப்படி உங்களுக்கு வந்து அனுகிரகமாவா? ஆக மாட்டா. அப்படி அப்படி அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குண்டலினி அப்படின்றவ ஆபத்தை தான் இருப்பாள். அவங்க ஆபத்தை சந்திக்கிறதா தான் இருக்கும். ஒருத்தன் போராடுறான், இல்லை ஒருத்தன் துன்பப்படுறான், ஒருத்தன் பயப்படுறான் அப்படின்னா குண்டலினியை பார்த்து ஒருத்தன் துன்பப்படுறான், ஒருத்தன் போராடுறான், ஒருத்தன் பயப்படுறான் அப்படின்னா அவன் குண்டலினியோட வேலையை எதிர்க்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுடைய மனசு ஒரு கட்டுப்பாட்டை பிடிக்க விரும்புது, உங்களுடைய மனசு பாதுகாப்பாக இருக்க விரும்புது.
ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினாலும், உங்களுடைய மனசில் எவ்வளோ வந்து விருப்பங்களோட நிறைஞ்சு இருந்தாலும், எவ்வளோ கட்டுப்பாடாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்பினாலும், உங்களை உங்கள் சௌகரியத்துக்கு வசதியாக வச்சுக்கிறதுக்காக இங்கே குண்டலினி இல்லை அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவள் உங்களை செழுமைப்படுத்துறதுக்காக இல்லை. நீங்கள் கேட்குறதெல்லாம் உலகத்தில் வந்து உங்களை தூக்கி நிறுத்தணும் அப்படின்றதுக்காக குண்டலினி அப்படின்னு இல்லை. நீங்கள் உங்களுடைய அகங்காரம், நான் அப்படின்ற அந்த மாயையை அழிக்கிறதுக்கு தான் அவ கேறாளே தவிர, உங்களுக்கு செல்வத்தை சேர்க்கறதுக்கு, உங்களுக்கு புகழை சேர்க்கறதுக்கு, உங்களை அதிகாரத்தை உங்களுக்கு அதிகாரத்தை சேர்த்துறதுக்காக குண்டலினி தாய் அப்படின்றவ இல்லை. நீங்கள் அந்த எண்ணத்தோடு அணுகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அவள் ஆபத்தாக தானே இருப்பா. நீங்கள் எல்லாம் ஆபத்து, சித்த பிரமை பிடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், நம்ம வந்து நம்ம உலக வாழ்க்கையை நார்மலாக வாழ முடியாது, எதுவுமே நமக்கு கிடைக்காது அப்படின்னா, ஆமாம் கிடைக்காது. நீங்கள் அவளை அணுகிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதன்படி தானே உங்களுக்கு அமையும் குண்டலினி அப்படின்றோம். அதை பண்ணி தானே உங்ககிட்ட நடந்துக்குவா. மாறா இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வரக்கூடாது, குண்டலினி தாயால் நமக்கு ஆபத்துகள் வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு நான் சொல்லுவேன், உண்மையான சரணாகதி மட்டும்தான் ஒரே ஒரு வழி. அதுதான் பாதுகாப்பான வழியும் கூட. குண்டலினி தாய்கிட்ட நீங்கள் சரண்டர் ஆயிடணும், சரணாகதி ஆயிடணும். உண்மையான ஆபத்து அப்படின்றது யாருக்கு அப்படின்னா, இந்த உலக பற்றுதலோட யார் பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே குண்டலினியால் ஆபத்தை தான் ஆபத்து தான் வரும், ஆபத்தை தான் முடியும். முழுமையாக நீங்கள் சரணடைஞ்சிட்டிங்கன்னா குண்டலினியை உங்களால் முழுமையாக கையாள முடியும். இதை தான் சித்தர்கள்லாம் பண்ணாங்க, ஞானிகள்லாம் பண்ணாங்க, மகான்கள்லாம் பண்ணாங்க. நீங்கள் மாறா ஒரு பொலிட்டீஷியன், எனக்கு முதலமைச்சர் பதவி வேணும், எனக்கு பிரதமர் பதவி வேணும், எனக்கு இந்த கான்ட்ராக்டர் வேணும், நான் இவ்வளோ பணம் இதில் சம்பாதிக்கணும், இன்றைக்கி இந்த லாட்டரியில் எனக்கு லக் அடிக்கணும், இந்த இந்த ஐபிஎல் டீமை இன்றைக்கி வின் பண்ணணும், இந்த பெட்டிங்கில் எனக்கு பணம் நிறைய கொட்டணும் அப்படின்னு இந்த மோட்டிவில் நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஆபத்தாக முடியும். மாறா நீங்கள் குண்டலினி கிட்ட சரணடை சரணடைஞ்சிடணும். ஸோ உண்மையான சரணாகதிக்கு நீங்கள் போயிடணும். போயிட்டு குண்டலினி தாய் மேலே பயிற்சி பண்ணிங்கன்னா குண்டலினி எழ ஆரம்பிக்கும். எழுந்து அது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், உங்களுக்கு ஏத்தாற் போல் அது செயல்படும். மாறா நீங்கள் ஒரு ஒரு கட்டமைப்பை வச்சுட்டு அந்த கட்டமைப்புக்குள்ளே குண்டலினி தாயை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அது முடியவே முடியாது, அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும். உண்மையான ஆபத்து அப்படின்றது என்ன பண்ணணும்? என்ன உண்மையான ஆபத்துன்னா எப்படி? குண்டலினி தாயால் ஒரு ஆபத்து வருதுன்னா நீங்கள் உலகப்பற்றுதலோட இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். முழுமையாக நீங்கள் சரணடைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை தானே பகவத்கீதையும் சொல்லுது. பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயம் என்ன சொல்லுது? எல்லா தர்மங்களையும், அதாவது மனக்கட்டுப்பாடுகளையும் கைவிட்டுட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லுது.
நீங்கள் உங்களுடைய மனக்கட்டமைப்புகளை, மனக்கட்டுப்பாடுகளை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு, இந்த உலக மாயை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு நீங்கள் உண்மையாக சரணாகதியில் இருந்தீங்கன்னா, உண்மையாக நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்கன்னா அது உங்களை வழி நடத்தும். அது உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும். மாறா நீங்கள் ஒரு கட்டமைப்பை அமைச்சிக்கிட்டு, உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே நீங்கள் குண்டலினியை வந்து நுழைக்கணும், இல்லை பரமாத்மாவை நுழைக்கணும், இல்லை இறைவனை வந்து நுழைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லளவும் அது பிரயோஜனமே படாது. உங்களுக்கு ஆபத்தை தான் முடியும். சரணடைதல் தான் முக்கியம், சரணாகதி தான் முக்கியம். இதை உங்கள் மனசில் ஆழமாக நிறுத்துங்க. அதை எதிர்த்து போராடுறத நிறுத்துங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பயிற்சியால் உங்களுக்குள்ளே ஒரு கட்டமைப்பு வச்சுக்கிட்டு உங்கள் பயிற்சி பண்ணி நாம் குண்டலினியை அதுக்குள்ளே நுழைக்கணும், இந்த கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த குண்டலினி வந்து செயல்பட வைக்கணும் அப்படின்றத அந்த எண்ணத்தையே நீங்கள் கைவிடுங்க. முழுமையாக அதுக்கிட்ட சரணடைஞ்சிருங்க. அந்த குண்டலினி தாய் வந்து இங்கே என்னென்ன பொய்கள் இருக்குதோ அந்த பொய்யெல்லாம் தள்ளிட்டு என்னென்ன உண்மைகள் இருக்குதோ அந்த உண்மைகளை மட்டும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பா. உங்களுக்கு தேவையானது ஏதோ, இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாமே குண்டலினி தாய்க்கு தெரியும். குண்டலினி தாய் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பா. மாறா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டு அதுக்கிட்ட போராடாதீங்க, அதுக்கிட்ட எதிர்த்து நிற்காதீங்க. நான் பயிற்சியால் அதை வளைக்கிறேன், பயிற்சியால் அதை கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் கோதாவில் குதிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா யதார்த்தமாக பயிற்சி பண்ணணும். யதார்த்தமாக மாயைகளை வந்து மாயைகளை விட்டு ஒழிஞ்சிட்டு, உங்களுடைய பற்றுகளை விட்டு ஒழிஞ்சிட்டு, உங்களுடைய பயத்தை விட்டொழிஞ்சிட்டு, உங்களுடைய விருப்பங்களை விட்டொழிஞ்சிட்டு, நீங்கள் நான் அப்படின்ற உங்களுடைய ஆணவத்தை விட்டொழிஞ்சிட்டு எப்போ நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களோ பயிற்சி பண்ணுறீங்களோ அப்போ உங்களுடைய குண்டலினி தாய் அப்படின்றவ உங்களுக்கு வசமாவா, உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பா. குண்டலினி பண்ணுறவங்க உலக பற்றுகள்லையும் உலக மாயைகள்லையும் உலக பந்தங்கள்லையும் சிக்கிட்டு மட்டும் குண்டலினி பய குண்டலினி பயிற்சி பண்ணாதீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு குண்டலினி நன்மை செய்யும் அப்படின்னு நினைக்காதீங்க, கனவுல கூட நினைக்காதீங்க. நான் சொன்ன இந்த மாதிரி சரணாகதியில் யதார்த்தமான வழிகளில் பயிற்சி பண்ணி குண்டலினி எழுப்பினா மட்டும்தான் அது உங்களுக்கு வசமாகும், உங்கள் சொல்படி நடக்கும், உங்களுக்கு ஏத்தாற் போல் அது நடக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து தான். அதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு குண்டலினி தாயோட குண்டலினி தாய்க்கு பயிற்சி பண்ணுறது தான் பயிற்சி பண்ணுங்கள், குண்டலினியை எழுப்புங்க. நன்றி.